இல்ல,
Supreme Courtடை இன்னும் சொல்ல போனா, பச்சையா சொல்ல போனா, ஓப்பனா சொல்ல போனா, ஜனாதிபதி முர்மு அவர்களை பயன்படுத்தி உச்ச நீதிமன்றத்தை ஒன்றிய பாஜக அரசு மிரட்டி பார்க்கிறது. மிரட்டி பார்க்கல, மிரட்டுகிறது, மிரட்டிட்டாங்க.
ஓகே, இது கேள்வி கேட்பதாக மட்டும் எடுத்துக்கொள்வதா அல்லது உச்ச நீதிமன்றத்தையே நீங்க சொல்ற பாயிண்ட் ஆஃப் வியூ ஒன்றிய அரசு மிரட்டுகிறதா அப்படிங்கிற கேள்வி இயல்பாக இருக்கிறது. அதை தாண்டி இன்னைக்கு தமிழக முதல்வர் சிஎம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா,
அப்ப இவ்வளவு தெளிவான தீர்ப்பு வந்த பிறகும் மாநில சுயாட்சியில நீங்க கை வைக்கிற மாதிரி வேலை செய்றீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. நியாயமான கேள்வி. தமிழ்நாடு தான் வழிகாட்டுது. திராவிடம் திராவிடம் என்ன கேட்கிறாங்களே, திராவிட மண் தான் வழிகாட்டுது. பாத்தீங்களா இல்லையா? எவ்வளவு பெரிய இதே தீர்ப்பு தானே வரப்போகுது. உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புல வந்து நீங்க ரிவிஷன் போட்டீங்கன்னா என்ன வரும்? எவ்வளவு பெரிய ஒரு கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சில வந்து விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்ப இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் திரு நில்சன் அவர்கள் இந்த கருத்தெல்லாம் சொல்றாரு.
இந்த கேள்விகள் அத்தனையும் உச்சநீதிமன்றத்தால் தமிழக அரசு தமிழக ஆளுநர் மீது தொடர்ந்த வழக்கில் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தெல்ல தெளிவாக விடையளித்து விட்டது.
டெல்லி ஒரு அவசர அவசரமாக இன்னைக்கு டெல்லி ஆளுநர் கிளம்பி இருக்கிறார். ஒரு 4 நாள் சுற்றுப்பயணங்கிறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அப்படித்தான் தன்கரை போய் சந்திச்சார், துணை சேர்ந்த சந்திச்சாரு. அதுக்கு பிறகு ஒரு சர்ச்சை நடந்ததை பார்த்திருப்பீங்க. அதே போல முர்மு ஒரு அறிக்கை விடுகிறார், உடனே டெல்லி ஓடுகிறார் ஆளுநர் போது. அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு?
இங்க சுப்ரீம் லீடர் ஆஃப் தமிழ்நாடு வந்து R N Ravi தான். யாருக்கு? பாஜகவுக்கு. அவர் சென்றிருக்கிறார். ஏன்னா அவருக்கு உறுத்தி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே மண்டையில் குட்டப்பட்ட ஒரு சுப்ரீம் கோர்ட்ல மண்டையில குட்டு வாங்குறது அவர் தானே.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், வழக்கறிஞர், விசிகவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் காயல் Ahamed Sahib அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு தோற்றம் தற்போது ஏற்பட்டிருக்கிறது. ஒருவேளை உச்சநீதிமன்றமும் ஜனாதிபதியும் நேரடியாக மோதிக்கொள்கிறார்களா, இது ஒரு அதிகார மோதல்களா என்கிற விமர்சனமும் இயல்பாகவே எழுகிறது. காரணம், உச்சநீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பு, ஆளுநருக்கு எதிரான தீர்ப்பு இன்றைக்கு நாடு முழுக்க பேசி இன்று முர்மு கூட இன்னைக்கு வாய் திறந்திருக்கிறார் ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர். இதுல என்ன நடக்கிறது? அவர் 143 உட்பிரிவு 3 தெல்ல தெளிவாக அதன் கீழ் சில ஒப்பீனியன்களை சொல்லியிருக்கிறார். இது நிச்சயமா ஒரு மோதல் போக்காகத்தான் இருக்கிறது, ஒரு தோற்றம் ஏற்பட்டுகிறது. முதற்கட்டமா இதை எப்படி பாக்குறீங்க?
இது முர்முடைய கருத்து அல்ல.
மாப்பிள்ளை வந்து ஜனாதிபதி முர்மு தான். ஆனா போட்டிருக்கிற சட்டை வந்து நாக்பூர்ல இருந்து வந்திருக்கிறது.
ம்.
மோகன் பகவத்துடைய சட்டை இது.
ம்.
இதுதான் உண்மையாக தெரிகிறது. 143 விதியின் கீழ், ஆர்டிகிள் 143 ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் கீழ் நான் 14 கேள்விகளை கேட்டிருக்கிறேன் என்று மேதகு மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் இன்னைக்கு வந்து கேள்வி அளித்திருக்கிறார்.
ம்.
இப்ப அதே மாதிரிதான் சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லும்.
ம். ம்.
ஆர்டிகிள் 141 ஆஃப் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்கிறது?
ம்.
உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொல்லிவிட்டால் இந்தியாங்கிற பவுண்டரிக்குள்ள அது சட்டமாக்கப்பட்டுவிடும். எல்லா கோர்ட்டுக்கும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா அத்தனை பேருக்கு அதான் சட்டம். ஜனாதிபதிக்கும் அதுதான் சட்டம்.
ம்.
ஜனாதிபதி முதல் குடிமகன். உதாரணமா உச்ச நீதிமன்றம் சொல்லுது வைங்க, ஒரு சட்டத்தை நிறைவேற்றுறது, கொலை செஞ்சா தூக்கு தண்டனை அப்படிங்கிற ஒரு சட்டத்தை சொல்றாங்க.
ம். ம்.
அது வந்து நாட்டுல வந்து சட்டமா ஆகுதுன்னு வைங்க. கொலை செய்தால் தூக்கு தண்டனை இருக்கிறது. அப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்க முடியாது. ஜனாதிபதி கொலை செஞ்சால், பிரதமர் கொலை செய்தால், இப்படிலாம் ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
ம். ம்.
ஒட்டுமொத்தமா இந்தியாவுடைய சிட்டிசன்ஸ் யாரும் அனைவருக்கும் பொருந்தும் இது.
ம். ம். ம்.
இதான் சட்டம். இதன் அடிப்படையில தான் 141 அடிப்படையில தான் வந்து சட்டம் நிறைவேற்றப்படுது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு 1.
ஓகே.
ரெண்டாவது கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா ஆர்டிகல் 142 142 கீழ் ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்திற்கு வறுமையானால் அது யாரு மீதாக இருக்கட்டும் விசாரிக்கக்கூடிய கடமையும் பொறுப்பும் இருக்கு. ஜனாதிபதி மேல வழக்கு தொடர முடியாது.
ம்.
ஆனால் ஜனாதிபதியுடைய சொல்லு மீது, ஜனாதிபதியுடைய அந்த நடவடிக்கையின் மீது ஒரு குடிமகன் வந்து கேஸ போட்டோம்னா முதல்ல விசாரிக்கணுங்க.
ம். ம். ம்.
தள்ளுபடி ஆகுது ஆகல தீர்ப்பு சொல்லாம சொல்லல, ஆனா சுப்ரீம் கோர்ட்டுக்கு அது பவர் வந்துவிடும்.
ம். ம்.
இதைத்தான் என்ன சொல்றாங்கன்னா, எக்ஸிகியூட்டிவ், லெஜிஸ்லேச்சர், எக்ஸிகியூட்டிவ், ஜுடிஷியரி இப்படி மூன்றா பிரித்திருக்கிறார்கள்.
ம். ம்.
பார்லிமெண்ட் வந்து Parliament of India, President of India, Supreme Court of India, இந்த மூன்று வந்து டெமோக்ரஸில வந்து ஒன்றுக்கு ஒன்று முக்கோணமாக இருக்கும்.
ம். ம்.
அது பார்லிமெண்ட்ல சட்டம் இயற்றப்படக்கூடிய மேட்டர்ல உச்ச நீதிமன்றத்துக்கு செல்லலாம். ஜனாதிபதி உச்ச நீதிமன்றத்தை கேள்வி கேட்கலாம்.
ம். ம்.
அது போல அட்வைசரி ஜுடிஷியரின்னு சொல்றது 143 இப்ப கேட்டிருக்காருல்ல, இது வந்து சட்டத்தை வந்து என்ன செய்ய முடியாது, உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மாற்ற இயலாது.
ஆமா.
இதை சிம்பிளா புரிஞ்சுக்க சொல்றது என்னன்னா, இப்ப நீங்க ஒரு வழக்கு, உங்களுக்கு எனக்கும் ஒரு வழக்கு போயிருவீங்க, தீர்ப்பு வந்து எனக்கு சாதகமா வந்து விட்டது, நீங்க என்ன செய்வீங்க?
ஓகே. ம். ம்.
ரிவ்யூ போவீங்க, ரிவிஷன் போவீங்க, மேல்முறையீடுன்னு போவீங்க.
எஸ்.
இப்போ ஜனாதிபதி அவர்கள் தனக்கு எதிரான தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்திலே வழங்கி விட்டது என்று அவர் வந்து ஃபீல் பண்றாருன்னா, ஜனாதிபதிக்கு எதிரான தீர்ப்பு அல்ல, ஜனாதிபதிக்கு ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்னது? அந்த 200 கான்ஸ்டிடியூஷன்ல வந்து ஆளுநர் வந்து ஒரு டைம் ஃப்ரேமை பிக்ஸ் பண்ணுங்க, மசோதாவை தாக்கல் செய்யாம டிலே பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இதுதான் நம்ம பிரேயர், தமிழ்நாட்டுடைய பிரேயர் அதுதானே. அதுல ஒரு தீர்ப்பு ஜனாதிபதிக்கு வந்து அல்லது மத்திய ஒன்றிய அரசுக்கோ வந்து திருப்தி அல்ல, தீர்ப்பு எங்களுக்கு எதிராக இருக்குன்னா என்ன செஞ்சிருக்கணும்? அவங்க ரிவிஷன் போயிருக்கணும், ரிவ்யூ போயிருக்கணும், இதை விட அப்பர் பெஞ்சுக்கு நாங்க போறேன்னு போயிருக்கணும். அதுக்கு போகாம அட்வைசரி ஜுடிஷியல்ல கையில எடுத்துக்கொண்டு நாங்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு நாங்கள் கேள்வி கேட்கிறோம், அந்த உரிமை இருக்கு அப்படிங்கிற புறவாசல் வழியாக வருவதே இவர்கள் கான்ஸ்டிடியூஷனை மதிப்பவர்கள் அல்ல, உச்ச நீதிமன்றத்தை இவர்கள் மதிப்பவர்கள் அல்ல. ஒரு காலம் மதித்தது கிடையாது. இந்த பாஜகவிலும் RSS மதித்ததே கிடையாது. அவங்களுடைய கொள்கையை ஜனாதிபதியினுடைய அந்த வாயின் மூலமாக அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து வந்து ஜனாதிபதியை பலிகடா ஆக்கி என்ன செய்யறாங்க, இன்னைக்கு கேள்வி கேட்க வைத்திருக்கார்கள். என்னுடைய பார்வை தான் இருக்கு, முதல் கட்ட பார்வை.
ஓகே, இது கேள்வி கேட்பதாக மட்டும் எடுத்துக்கொள்வதா அல்லது உச்சநீதிமன்றத்தையே நீங்க சொல்ற பாயிண்ட் ஆஃப் வியூ ஒன்றிய அரசு மிரட்டுகிறதா அப்படிங்கிற கேள்வி இயல்பாக இருக்கிறது. அதை தாண்டி இன்னைக்கு தமிழக முதல்வர் CM அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அது எச்சரிக்கை விட்டிருக்கு, இது வந்து ஒன்றிய அரசு நேரடியாகவே மாநில அரசுகளை மிரட்டுகிறது, இது அரசின் சட்டத்திற்கு எதிரானது, உச்சநீதிமன்றத்தை தீர்ப்பை ஒருபோதும் யாராலும் மீற முடியாது அப்படிங்கிற கருத்து உருவாக்கத்தையும் கடுமையான விமர்சன முறையில விமர்சிச்சிருக்காரு. இதையும் சேர்த்து எப்படி புரிந்து கொள்வது?
வழிமொழிகிறேன். கரெக்டான பாயிண்ட். தளபதி ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் வந்து அந்த மாநில உரிமை அங்க அந்த கோரலுக்கான ஒரு குரலை எழுப்பியிருக்கிறார். நான் கேட்கிறேன், இந்த 14 கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. மேதை ஜனாதிபதி அவர்கள் 14 கேள்வி கேட்டிருக்காங்க இல்லையா? 200, அதுல முக்கியமான 4-5 கேள்வி சொல்லணும் கேளுங்களேன். அதுதான் ஸ்டாலின் வந்து எதிர்வினையாற்றி இருக்கிறார். உச்ச நீதிமன்றத்துல என்ன கேட்கிறார் ஜனாதிபதி? ஜனாதிபதியாக எனக்கு நீங்கள் கால நிர்ணயம் செய்ய முடியுமா எப்படி கேட்கிறாரு, நேரடியாக கேட்கிறார்.
நேரடி கேட்கிறாரு.
சரி, செய்யணும்னு சொன்னது யாரு, செய்ய வேண்டாம்னு சொன்னது யாரு? 1947, 48, 49, 50, மூன்றரை வருடங்களாக இந்த கேள்வியை வந்து ஜனசங்கம், அன்றைக்கு இருந்த ஜனசங்கங்கள்லாம் வந்து அங்க இருந்த, அதாவது ஜனசங்கம்னா பழைய BJP, RSS, புரட்சியாளர் அம்பேத்கரை நோக்கி கேட்டாங்களா அந்த கேள்வியை?
BJP. Okay okay.
ஏன் வந்து 30 நாள் காலக்கெடு வைக்க கூடாது, 90 நாள் என்று ஏன் காலக்கெடு வைக்க கூடாது? அதாவது ஒரு மசோதாவை பாஸ் பண்றாங்கன்னா ஒரு மாநிலம் ஆளுநர் வந்து 30 டேஸ்ல என்ன செய்யணும், அதை வந்து சட்டமாக்கி விட வேண்டும். ஜனாதிபதி 90 நாளாக வந்து என்ன செய்யணும், 90 நாளுக்குள்ள பதில் சொல்ல வேண்டும் என்று காலக்கெடு நிர்ணயிக்க வேண்டும் என்று சொன்னதுக்கு அம்பேத்கர் என்ன சொன்னாரு? இல்ல வைக்க கூடாது, நீங்க 30 நாளுக்குன்னு டைம் கொடுத்தீங்கன்னா 29 நாள் கிடப்புல போடுவாரு. அப்பமே அம்பேத்கர் என்ன கெஸ் பண்ணிட்டாரு, 29 நாள் மசோதாவை பாஸ் பண்ணாம 30வது நாள் பாஸ் பண்ணாங்கன்னா அப்ப மக்கள் திட்டங்கள் அந்த என்ன சொல்றது, பெடரலிசம்ங்கிற கூட்டாட்சி தத்துவம் வந்து கேள்விக்குறியாகிவிடும், மாநில சுயாட்சி வந்து கேள்விக்குறியாகிவிடும். எனவேதான் கால நிர்ணயம் பண்ணல, அதை உடனடியாக நிறைவேற்றணும். யாரு? இந்த கவர்னரு உடனடியாக சட்டமாக்கிய ஜனாதிபதி என்பதற்காகத்தான் விட்டு வைத்துள்ளேன்.
என்று அம்பேத்கர் அந்த அவையில சொன்னாரா இல்லையா?
ம். ம்.
1950 நெட்டி போட்டு அடிக்கிற மாதிரி அவர் பேசினாரா இல்லையா? கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஸ்பீச்.
ம். ம்.
மறந்துட்டாங்களே. அம்பேத்கர் அவருக்கு பிடிக்காது, கான்ஸ்டியூஷனே பிடிக்காது. சரி, இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லவில்லையா?
ம்.
உச்ச நீதிமன்ற தீர்ப்பு 418 15 பக்கம் உள்ள தீர்ப்புல இந்த கேள்விக்கு பதில் இருக்கிறதே. அவர் என்ன கேட்கிறாரு?
ம். ம்.
ஒரு ஆளுநர், ஒரு கவர்னர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஆர்டிகிள் 200 வழங்கியுள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி ஏன் வந்து அவர் வந்து ஒரு மசோதாவை திருப்பி அனுப்பக்கூடாது?
ம்.
ஆளுநருக்கு வந்து எதுக்கு சட்டம் இருக்கான்னு கேட்கிறாங்க. சொல்லியிருக்கிறாங்க.
ம். ஆமா.
ஆளுநருக்கு வந்து பவர் இருக்கிறது. ஒண்ணு திருப்பி அனுப்ப வேண்டும் அல்லது அக்செப்ட் பண்ணணும்.
ம்.
ஏன் மௌனமாக இருந்தார்கள் என்று கேள்வி எழுப்புச்சது உச்ச நீதிமன்றம்.
ம்.
அப்ப ஜனாதிபதிகள் ஏற்கனவே கேள்வி எழுப்புதிய இவங்க திரும்ப ஒரு 14 கேள்வியா கேட்டாங்கன்னா அதைத்தான் முதலமைச்சர் கேட்கிறார்.
ம்.
அப்ப இவ்வளவு தெளிவான தீர்ப்பு வந்த பிறகும் மாநில சுயாட்சியில நீங்க கை வைக்கிற மாதிரி வேலை செய்றீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு.
ம்.
நியாயமான கேள்வி. தமிழ்நாடு தான் வழிகாட்டுது.
ம். ம்.
திராவிடம் திராவிடம் என்ன கேட்கிறாங்களே, திராவிட மண் தான் வழிகாட்டுது.
ம்.
பாத்தீங்களா இல்லையா? எவ்வளவு பெரிய அது முழு டீட்டெயில்ஸ் பேச வேண்டியிருக்கிறது.
ம். ம்.
நேயர்கள் வந்து ரொம்ப காலமா வந்து பேசிட்டோம்னா கேட்க மாட்டாங்க, ஒரு ஷார்ட் ஷார்ட்டா சொல்ல வேண்டியிருக்கிறது.
ம்.
ஆக droupadi murmu அவர்கள் சுயேட்சையாக முடிவெடுக்கவில்லை, யாரோ இயக்குறாங்க.
ம்.
யாரோ இயக்குறாங்க என்ன, RSS இயக்குகிறது, பாஜக இயக்குகிறது, மோடி அமித்ஷாவின் கைப்பாவையாக ஜனாதிபதி செயல்பட்டிருக்கிறார். சுப்ரீம் கோர்ட்டை இன்னும் சொல்ல போனா, பச்சையா சொல்ல போனா, ஓப்பனா சொல்ல போனா, ஜனாதிபதி முர்மு அவர்களை பயன்படுத்தி உச்ச நீதிமன்றத்தை ஒன்றிய பாஜக அரசு மிரட்டி பார்க்கிறது.
இல்ல.
மிரட்டி பார்க்கல, மிரட்டுகிறது. மிரட்டிட்டாங்க. அந்த மிரட்டலுக்கு கொஞ்சம் கூட அஞ்சாதவர் உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக பதவியேற்கக்கூடிய கவாய் என்பதை வருங்காலம் நிரூபிக்கும். இன்றைக்கே பர்திவாலாவும் அவங்க வந்து மகாதேவனும் கண்டுக்கிறவே இல்லை, வாயான்னு சொல்லி போட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன்.
ம்.
சரி, அட்வைசரி சொன்னா என்ன செய்வாங்க?
ம்.
அட்வைசரி வாங்கிட்டு போயிருவாங்க, சட்டத்தை மாற்ற முடியாது.
ம். ம்.
ஆனா நாம வந்து நிறைய கேள்விகள் கேட்க வேண்டியிருக்குது இந்த விஷயத்துல. யார? ஜனாதிபதியை நோக்கி கேட்க வேண்டியிருக்குது.
இல்ல, ஓகே, இது கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. இதற்கிடையே பாத்தீங்கன்னாக்க இந்த மாதிரியான ஒரு கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு சர்ச்சை ஏற்படுகிறது. ஒன்றிய அரசும் மாநில அரசு உச்சநீதிமன்றம் இப்படியான ஒரு அதிகார மோதல் போக்குகள் தானே என்கிற கேள்வி இயல்பா எழும் துணியில இன்னைக்கு டெல்லி ஒரு அவசர அவசரமாக இன்னைக்கு டெல்லி ஆளுநர் கிளம்பி இருக்கிறார். ஒரு 4 நாள் சுற்றுப்பயணங்கிறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அப்படித்தான் தன்கரை போய் சந்திச்சார், துணை சேர்ந்த சந்திச்சாரு. அதுக்கு பிறகு ஒரு சர்ச்சை நடந்ததை பார்த்திருப்பீங்க. அதே போல முர்மு ஒரு அறிக்கை விடுகிறார், உடனே டெல்லி ஓடுகிறார் ஆளுநர் போது அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு?
ஆக்சுவலா நம்ம யூகிக்க முடியவில்லை. ஆளுநர் ரவி, ஆர் N Ravi யை பொறுத்து நிறைய பேசி முடித்து விட்டோம். அவர் பாஜகவுடைய தமிழக தலைவராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். நயினார் நாகேந்திரா விட அவர் தான் சுப்பீரியர் லீடராக, எப்படி Supreme Court ஆஃப் இந்தியாங்கிற மாதிரி BJP க்கு வந்து இங்க சுப்ரீம் லீடர் ஆஃப் தமிழ்நாடு வந்து R N Ravi தான். யாருக்கு? பாஜகவுக்கு. அவர் சென்றிருக்கிறார்.
ம், ம், ம்,
ஏன்னா அவருக்கு உறுத்தி இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே மண்டையில் குட்டப்பட்ட ஒரு சுப்ரீம் கோர்ட்ல மண்டையில குட்டு வாங்குறது அவர் தானே.
ம்,
முர்மு அவர்கள் ஜனாதிபதி கேள்வி கேட்டிருக்காங்க பத்திலா. முர்மு அவர்களுக்கு 143ல கேள்வி கேட்கறதுக்கூடிய அதிகாரம் இருப்பது போலவே அவருக்கு சில அதிகாரம் எக்ஸ்ட்ரா கொடுத்திருக்கு. அந்த அதிகாரத்தை நம்ம இன்னும் ஞாபகம் காட்டுறோம், நினைவூட்டுகிறோம். இதை திரு வில்சன் அவர்கள் தெளிவா எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. அந்த பத்திரிகை பேட்டியில நீங்க பாத்தீங்கன்னா திமுகவுடைய மூத்த வழக்கறிஞர் ஆர்டிகிள் 352, ஆர்டிகிள் 356, ஆர்டிகிள் 360, 352, 356, 360.
ஆமா ஆமா.
நேஷனல் எமர்ஜென்சில, ஸ்டேட் எமர்ஜென்சில அண்ட் பைனான்சியல் எமர்ஜென்சில, அதாவது ஒரு சட்ட ஒழுங்கு சீர்கெடுகிறது, நாடு ஃபுல்லா சட்ட ஒழுங்கு பாதிக்க வருது, ரொம்ப அபாயத்துல இருக்கிறது, அது இந்தியாவுடைய பொருளாதாரம் மிக மோசமா இருக்கு, ஏதாவது ஒரு டிசாஸ்டர் வருகிறது, அதுல கண்டிப்பாக கருத்து சொல்ல வேண்டும், கேள்வி எழுப்ப வேண்டும்ங்கிற பவரை யாரு கொடுத்திருக்கு?
ம்.
உச்ச நீதி இது யாரு கொடுத்திருக்கு?
ம்.
ஜனாதிபதி கொடுத்திருக்கிறது. டிமானிட்டைசேஷன், பண இழப்பு மதிப்பிழப்புல ஏதாவது கேள்வி கேட்டாங்களா ஜனாதிபதி முர்மு?
ம்ஹும்.
சரி, அப்ப அவங்க இல்லைன்னு சொல்லிட்டு போயிருவாங்க, நான் அப்ப கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்கன்னு வைங்களேன், நான் அப்ப புதுசுன்னு சொல்லிட்டு போயிருவாங்க. மணிப்பூர் ஒரு ஸ்டேட் லெவல்ல வந்து அன்ரெஸ்டா இருக்க 2 வருஷம், அதுல கேள்வி கேட்டாங்களா ஜனாதிபதி முர்மு? கேள்வி எந்த கேள்வியும் கேட்கலையா?
ம்.
சரி, அது இருக்கட்டும். பிரியாம்புல் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் சொல்றாங்கல்ல, sovereign socialist secular democratic republic, 5 matter இருக்கு பாருங்க. சாவரைன் இறையாண்மை, இந்தியாவுடைய இறையாண்மை, இதுக்கு ஏதாவது ஆபத்து வந்தா யார் வரணும்?
ம்.
முதல் குடிமகன் ஜனாதிபதி வர வேண்டும்.
ம். ம்.
இன்றைக்கு பெஹல்காம் தாக்குதல், அப்புறம் சிந்தூர், அந்த அந்த பாகிஸ்தான் வந்து ராணுவம் அடிச்சுல, அந்த போரை நிறுத்தினது யாரு?
ஆபரேஷன்.
நிறுத்தினது யாரு? மோடியா, அமித்ஷாவா, மோகன் பகவத்தா, ஜனாதிபதியா? இல்ல, யாரு? யூஎஸ் உடைய பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப் தலையிட்டு பஞ்சாயத்து பண்ணி நம்ம நாட்டை மிரட்டி, மோடியை மிரட்டி, ஏ நிறுத்து அப்படின்னு சொன்னதை ஒவ்வொரு இடமா சொல்லிட்டு வர்றாரு டொனால்டு ட்ரம்ப்.
ம். ம். ம்.
அப்ப நம்ம தேசத்துடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது, நம்ம தேசத்துடைய சாவரைன் சொல்லக்கூடிய இறையாண்மை சம்பந்தப்பட்டது. அப்ப அந்த இறையாண்மைக்கு ஒரு நெருக்கடி வரும்போது என்ன செய்திருக்க வேண்டும்? முர்மு கேள்வி கேட்டாங்களா?
ம்.
மோடியை நோக்கி கேள்வி கேட்டாங்களா? இதுக்கு மட்டும் கவர்னர் மேட்டருக்கு மட்டும் 143 அப்ளை பண்ண சொல்றீங்க, அப்ப இதுக்கு யாரு கேள்வி கேட்கவில்லை? Supreme Court ட ஒரு கேள்வி கேட்க வேண்டியது அவரு. நம்ம நாடு, நான் தானே முதல் குடிமகன், அந்த நாட்டுக்கே லீடர் நான் தான், ஜனாதிபதி தான். நானே வந்து சொல்லவில்லை, எப்படி இன்னொரு ஜனாதிபதி, இன்னொரு நாட்டு யூஎஸ் ஜனாதிபதி எப்படி வந்து நிறுத்த சொல்லுவாரு, நாளை நிறுத்த சொல்ல வேண்டும் என்ற அந்த ரோசம் வந்து ஜனாதிபதிக்கு வந்துச்சா? இல்லையே. மேதகு ஜனாதிபதி அவர்களே, எங்க அவர் நோக்கி கேள்வி கேட்கிறேன், ஒரு குடிமகனா நான் கேட்கிறேன், அவரை மதிக்கிறோம், மாண்புமிகு ஜனாதிபதி என்று சொல்கிறோம். ஆனா இதுக்கு கேள்வி கேட்ட ஜனாதிபதி முர்மு வரைக்கும் இதுக்கு ஏன் கேள்வி கேட்கல? சரி, செக்குலர்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, நம்ம மதச்சார்பற்ற நாடு என்று.
ம்.
இந்த மதச்சார்பற்ற நாட்டை குழி தோண்டி புதைக்கும் மூலமாக வந்து ஒன்றிய பாஜக நிறைய திட்டங்களை போடுது.
ம்.
பாபர் மசூதியை உடைத்து விட்டு கட்டியிருக்கிறார்கள் ராமர் கோயிலை.
ம். ம்.
அந்த தீர்ப்பு சொன்ன ரஞ்சன் கோகாய் வந்து என்ன செய்யறாரு? BJP யில சேர்ந்திருக்கிறாரு. அந்த தீர்ப்பு எப்படி இருந்தது? சட்டப்பூர்வமா இருந்தது.
ராமர் கனவில் வந்தான்னு சொல்றாரு.
ம்.
ராமர் கனவில் வந்து சொன்னாரு, இந்துக்களுடைய பெரும்பான்மையோடைய இந்துக்களுடைய மனநிலைமை வந்து ராமர் கோயில் இருக்கு இப்படிலாம் சொன்னார் இல்லையா? அப்ப அந்த முர்மு எங்க போனாரு? 143 எனக்கு வந்து ரைட்ஸ் வந்துருக்குது, நீ எப்படி ஆளுநருக்கு டைம் செட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா, டைம் செட் பண்ண கூடாது வைத்ததே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஏன் நீங்க உடனடியாக நிறைவேற்றணும், மக்களுக்கான திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் டைமை விட்டாங்களே தவிர டைமை வந்து வைப்பதற்கு கான்ஸ்டியூஷன்ல இடம் இல்லாம அவனு இல்ல.
ம். ம்.
அதனால இந்த கேள்விகள் வந்து அட்வைசர் ஜுடிஷியன் வந்துட்டு நிச்சயமாக உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பை மாற்றாது.
ம். ம்.
அதுல எந்த மாற்றமும் வந்து, அதாவது அப்பர் பெஞ்சுக்கு போனாலும் இந்த தீர்ப்பை வழிமொழிந்துதான் என்ன செய்வாங்க, அடுத்த தீர்ப்பு வரும்.
இந்த வழக்கோடு நேரடி தொடர்புடைய திமுக வழக்கறிஞருமான எம்பியுமான வில்சன் வந்து இது குறித்து மேலும் என்ன சொல்லியிருக்கிறார்?
ஆக்சுவலா அவர் என்ன சொல்றாருன்னா, 200ல வந்து ஆர்டிகல் 200 வந்து கவர்னருக்கு வந்து சில ப்ரொவிஷன்ஸ் கொடுக்கிறது, அப்பாயின்மெண்ட். ஆனா யாருக்கிட்ட அட்வைஸ் எடுக்கணும்? ஒரு கவர்னர் என்பவர், ஒரு ஆளுநர் என்பவர், சீஃப் மினிஸ்டர், அந்த ஸ்டேட்டுடைய மினிஸ்டர்கள் வந்து நீங்க பதவி பிரமாணம் வைக்கிறீங்க, அவங்களுடைய அட்வைஸை நீங்கள் எடுக்கணுமா வேண்டாமா? இந்த கேள்வி வைக்கிறாரா இல்லையா? நியாயமான கேள்வியா இல்லையா? நாங்க அட்வைஸ் பண்றோம், எங்களுடைய அட்வைஸை வந்து மீறி எப்படி செந்தில் பாலாஜியை வந்து எப்படி அமைச்சரை நீக்குவீங்க? நீங்க தலைவர்றாருல அவரு. நாங்க நீட்டு வேண்டான்னு சொல்லி மசோதாவை நிறைவேற்றி தாரோம் கையில.
ம். ம்.
ஒன்று என்ன செஞ்சு மசோதா தப்பு என்று சொல்ல வேண்டும், அல்லது சரிதான என்று சொல்லி வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பணும், சட்டமாக்க வேண்டும். ரெண்டுமே செய்யாம ஏன் அபியா அமைதியா இருக்கிறார் என்று நாங்கள் மட்டும் கேட்கவில்லை, Supreme Court கேள்வி கேட்டிருக்க, அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
ம்.
அதுக்கு காணோம். அப்ப இப்படி பாத்தீங்கன்னா அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன் 143 நீங்க நோக்கி போறீங்க, நீங்க ரிவ்யூ பெட்டிஷன் போடுங்க, ரிவிஷன் போடுங்க, சுப்ரீம் கோர்ட்டை வந்து 9 டிவிஷன் பெஞ்சுக்கு போங்க, 5 டிவிஷன் பெஞ்சுக்கு நீங்க போங்க, அதுதானே நீங்க செய்ய வேண்டும். ஏன் செய்யல? திரும்ப நீங்க வந்து அப்படி மேல போனீங்கன்னா இதே தீர்ப்பு தானே வரப்போகுது. உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புல வந்து நீங்க ரிவிஷன் போட்டீங்கன்னா என்ன வரும்? எவ்வளவு பெரிய ஒரு கான்ஸ்டியூஷன் பெஞ்சில வந்து விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
ம்.
அப்ப இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் திரு நில்சன் அவர்கள் இந்த கருத்தெல்லாம் சொல்றாரு.
ம்.
அது என்னன்னா, நாங்க தெளிவாக 418 பக்கத்துல தெளிவா இருக்கா இல்லையா?
ஓ.
418 பக்கத்துல உள்ள ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் வந்து ஏற்கனவே கேட்ட கேள்விக்கு ஆன்சர் இருக்கா இல்லையா? அப்ப ஆன்சர் கொடுத்த பிறகும் திரும்ப அதே கேள்வியை கேட்டு வந்து நேரத்தை வீணடிக்காங்களா, மிரட்டுறீங்களா என்று கேட்கிறார்.
ம்.
இது அட்வர்ஸ் கொஸ்டின். இது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க சட்ட முரண். இப்படி கேள்வி கேட்டு விட்டதுனால இப்ப நாமளே இப்ப கேட்கிறோம்ல, எல்லாத்தையும் கேள்வி கேட்பாரான்னு கேட்கிறோம்ல, அத்தனைலாம் விட்டுருக்கங்க.
ம். ம். ம்.
நம்முடைய நாட்டுடைய ஜனாதிபதி மாதிரி நின்று US அமெரிக்காவுடைய ஜனாதிபதி பதில் சொல்லி கொண்டிருக்கிறார், நான் தான் போராட நிறுத்தினேன்.
தடை பண்ணி போடுவேன், எக்கனாமிக் கிரைசிஸ் பண்ணி போடுவேன், வியாபார ஒப்பந்தத்தை ரத்து பண்ணி போடுவேன், வணிக ஒப்பந்தத்தை மிரட்டுறாரா இல்லையா? இதுக்கு வந்து ரோசம் கொடுத்துட்டு வரலையே ஏங்கிற. அப்ப இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் இதை கேட்டிருக்காங்க. அதனால சுப்ரீம் கோர்ட்ல வந்து தெளிவான ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. தெளிவான தீர்ப்பு வந்த பிறகு பேக் டோர்ல போய் நின்று கேள்வி கேட்கறதுங்கிற வந்து உண்மையிலேயே நகைமுறையா நான் பாக்குறேன். இது கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாதா இருக்கு. நீங்க கேள்வி கேட்கிற பவர் இருக்கு, கேள்வியா கேள்வியா பதில் சொல்லிட்டு போவாங்க. நீங்க கேள்வியா கேட்டவரை தீர்ப்பு மாற போதா? தீர்ப்பு மாற போறது இல்லை. இதைத்தான் நான் வில்சன் அவர்கள் சொல்கிறார்கள்.
ஓகே, இது வந்து மாநில அரசு, ஒன்றிய அரசு, Supreme Court இதுக்கு இடையிலான மோதல் போக்கா, அதில் அதையும் தாண்டி அரசியலமைப்பு சட்ட ரீதியாகத்தான் ஒவ்வொரு அமைப்பும் நடக்கிறதா என்கிற கேள்வி இயல்பாகுகிறது. மக்களிடம் ஒரு குழப்பம் இருக்கிறது. ஆனாலும் கூட உங்களை போன்ற வழக்கறிஞர்கள், அரசு விமர்சகர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு ஒருமித்த கருத்தாக உச்சநீதிமன்றத்துக்கு பல்வேறான அதிகாரங்கள் இருக்கிறது, அது அதிகாரத்தின் அது சட்ட அரசு சட்ட அடிப்படையில் தான் நடந்திருக்கிறதுங்கிறத துல்லியமான ஆவணங்கள் மூலம் சொல்றீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கும் விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி நன்றி.
நன்றி.